Friends, welcome to Amansaji kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போறோம்னா பிரியாணி செய்ய போகிறோம். அதுவும் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு நான் தேவையான பொருட்களை எடுத்து வச்சிருக்கேன். என்னென்னு சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு 4லேருந்து ஒரு 5 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன் மீடியம் சைஸில். அது வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து தக்காளி ஒரு 3 தக்காளி, பெரிய நாட்டு தக்காளி 3 தக்காளி வந்து எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன். அதில் வந்து பச்சை மிளகா வந்து ஒரு 4 பச்சை மிளகா, லெமன் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன் புளிஞ்சு ஊற்றுறதுக்கு. சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி ஊற்ற போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன். புதினா, மல்லித்தலை, புதினா வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு வந்து உரிச்சு வச்சிருக்கேன், உரி வச்சிருக்கேன். அது போக வந்து கொத்தமல்லி நறுக்கி வச்சிருக்கேன். கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி. இதுல 2 கைப்பிடி புதினா போடணும், ஒரு கைப்பிடி வந்து நம்ம மல்லித்தலை போட போறோம். அது போக வந்து தாளிப்புக்கு பட்டை, லவங்கம், ஒரு பிரியாணி சோம்பு, இதெல்லாம் சோம்பு, கசகசா, மற்ற எந்த ஒரு பிரியாணி தாளிப்பு ஐட்டமும் நம்ம சேர்க்க போறதில்ல. இந்த அளவுக்கு தான் சேர்க்க போறோம். அப்புறம் தயிர் எடுத்து வச்சிருக்கேன், அப்புறம் நெய் எடுத்து வச்சிருக்கேன். இது இவ்வளோ தான் சேர்க்க போறோம். அப்புறம் வந்து இன்னைக்கு நம்ம சிக்கன் பிரியாணி செய்ய போறோம் இல்லையா, அது வந்து எந்த அளவுக்கு நான் செய்ய போறேன்னா ஒரு கிலோ அளவுக்கு நம்ம வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போறோம். உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. நான் வந்து சிக்கன் வந்து 1 கிலோ அளவுக்கு கழுவி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா நீட்டாக கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இந்த 1 கிலோ சிக்கனுக்கு நம்ம இத்தனை மசாலா ஐட்டம் போட போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத வந்து பார்க்கலாம். மசாலா தூள் வந்து நான் ஓனா என்னோட வீட்டு மசாலா தான் போட போகிறேன். நானே அரைச்சி யூஸ் பண்ணுறது. இது எப்படி செய்யலாம்னு வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து எங்கள் ஸ்டைலில் நாங்கள் செய்கிற பாய் பிரியாணி, அதுவும் சிக்கன் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் செய்கிற மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செய்யலாங்கிறது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ்ல தான் பிரியாணி செய்ய போகிறோம். இந்த பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா கழுவிட்டு நம்ம வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பிரியாணி ஸ்டார்ட் பண்ணுற தாளிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஊற வச்சுங்க. தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சிட்டிங்கன்னா நம்ம இதெல்லாம் வணக்கி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ரைஸ் போடும்போது இது கரெக்டான அளவுக்கு ஊறி இருக்கும். ஒரு 20 மினிட்ஸ் ஊற வைங்க. 20 மினிட்ஸ்ல இருந்து ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் ஊற வைங்க. ஊற வச்சிங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பிரியாணி தாளிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம இதை ஊற வச்சோம்னா போதும். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. சரி, இதை வந்து கழுவி ஊற வச்சிடலாம். இப்போ வந்து பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வச்சு இப்போ வந்து நம்ம குக்கரில் செய்ய போறதில்ல, தம் பிரியாணி தான் செய்ய போறேன். தம் பிரியாணி வந்து இந்த மாதிரி நான் வந்து 1.5 கிலோ வேகிற மாதிரி சட்டி எடுத்திருக்கேன். நீங்க உங்களுக்கு என்ன அடிகனமான பாத்திரம் உங்ககிட்ட இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி அதிகமான சட்டி எடுத்துக்கோங்க. சட்டி வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 1 கிலோ அளவுக்கு வந்து உங்களுக்கு பிடிக்கும். ஒரு 2 கிலோ 1.5 கிலோ வேகிற மாதிரி சட்டி எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பிரியாணி வந்து 1 கிலோ அளவு செய்யறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு 50 மில்லிலேருந்து 60 மில்லி வரைக்கும் நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கடலை எண்ணெய் இதில் செய்யுங்க. நல்லெண்ணெயில செஞ்சாதீங்க, பிரியாணி நல்லா இருக்காது. நல்லெண்ணெயோட ஸ்மெல் தான் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து நெய்யிலேயே கூட பிரியாணி செய்யலாம். ஆனால் வந்து நல்லெண்ணெய் வந்து தயவுசெய்து சேர்த்திடாதீங்க. அந்த அளவுக்கு அப்புறம் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்காது. 50 மில்லி ஆயில் ஊற்றிருக்கேன். இது வந்து நெய் 50 மில்லி ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தாளிப்பு பொருள் போடுங்க. வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயில வந்து நெய் நல்லா கலந்துருக்கணும். அந்த அளவுக்கு காயணும். அப்பதான் நல்லா இருக்கும் பிரியாணி. இப்போ வந்து பட்டை போட்டுக்கலாம். ஒரு 4 பட்டை போடுறேன். 6 போல லவங்கம், ஒரே ஒரு பிரியாணி. இது நல்லா வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் தான் ரொம்ப மெயின். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமா வணங்கணும். அப்பதான் வந்து பிரியாணி வந்து நல்லா கலராகவும் இருக்கும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். பிரியாணி வந்து ஒரு ரெட் கலர் மாதிரி வரும் இல்லையா, அந்த கலர் வரணும் அப்படின்னா நல்லா வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா பொரியணும். நல்லா பொன்னிறமா பொரிஞ்சா மட்டும்தான் நமக்கு வந்து பிரியாணி கலரா வரும். இல்லாட்டி நல்லா இருக்காது. இது வந்து நல்லா பொரியட்டும். இன்னொரு 5-10 நிமிஷம் வந்து நம்ம பொரியற வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். மூடி வைக்கிறதுனால தண்ணி ஊத்துறோம்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா இது எண்ணெய் தானே நம்ம ஊத்திருக்கோம். எண்ணெயிலேயே அது வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரும். கொஞ்சம் கூட தண்ணி ஊத்துறாது, நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வந்து மூடி வச்சு தாராளமா ஃப்ரை பண்ணலாம். பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்ப்போம். இப்போ இன்னொரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கலாம். திறக்கும் போது தயவு செய்து டப்புன்னு தூக்கிடாதீங்க, ஆவி அடிச்சிரும். இப்படி மெதுவா திறந்தீங்கன்னா தான் வந்து சமைக்கும் போது உங்களுக்கு ஆவி அடிக்காது. இது பார்த்தீங்களா கோல்டன் ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா வணங்கட்டும். ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு 5 நிமிஷம் தொடர்ந்து வணக்கினீங்கன்னா ப்ரௌன் ஆயிரும் நல்லா. இது 5 நிமிஷம் மூடி வைக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா ப்ரௌன் ஆகிட்டு ஆரம்பிச்சிச்சு. இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனால் போதும். இதை விட வச்சிங்கன்னா கருகிரும். இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகிறதே போதும். இதுக்கப்புறம் அடுத்த இன்கிரீடியன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, அதாவது மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, அப்பதான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே தொடர்ந்து வணக்கிறதான். பச்சை மிளகா போட்டோம். ஏன் இப்போ பச்சை மிளகா போட்டோம்னா முதலே போட்டால் உடஞ்சிரும், உங்களுக்கு தெரியும் நல்லாவே. உடஞ்சுனா காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அவ்வளோதான். இதை அப்படியே போட்டுட்டு நம்ம அடுத்த இன்கிரீடியன்ஸ் சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். நல்ல வெங்காயத்தோட வாசனை கம கம கமன்னு வருது. இந்த ஃப்ரையான வெங்காயத்தோட வாசனை. நீங்க வந்து இதை வந்து நல்லா இது பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து இப்படி நல்லா கிளறி விட்டுட்டு வந்து தக்காளி வைக்கிறதுக்கான இதுக்கு நம்ம எப்பவும் போல இந்த அளவுக்கு கல்லுப்பு போடுறேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் அவ்வளோதான், தொடர்ந்து ஒரு இதுவும் போட வேண்டியது. தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வரணும். மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். சரிங்களா? இது வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து அரைச்சி வச்சிருக்கேன். இதுல எவ்வளோ டீஸ்பூன் போடுறதுன்னு வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு 2லேருந்து 3 பெரிய ஸ்பூன்ல 2லேருந்து 3 ஸ்பூன் போட்டு மசிஞ்சு வந்துச்சு தக்காளி. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வேலை செஞ்சுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து இது வந்து தனி மிளகாத்தூள் போடுறேன். இது வந்து நம்ம 1 கிலோ ரைஸ்க்கு வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு 2 ஸ்பூன் போட்டீங்கன்னா நார்மலான காரம் இருக்கும். உங்களுக்கு அதிகமாக காரம் வேணும்னா கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் போடுறேன். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால வந்து அளவளவா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூட வந்து நாங்கள் அரைச்ச பிரியாணி மசாலா, அதாவது இது கரம் மசாலா. இது வந்து எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். Chicken gravy, mutton gravy, biryani எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். இது வந்து நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கடைசியில நம்ம வந்து எப்படி சேர்க்கலாம்னு பார்க்கலாம். வந்து 2 ஸ்பூன் போட்டுருக்கேன். இப்போ வந்து ஏன் இப்போவே சேர்க்கறேன்னா பிரியாணி நல்லா கலரா வரும், வெங்காயத்தோட கலரும். இப்போ வந்து இந்த நம்ம போட்டுருக்கோம் இல்லையா மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான் போட்டுருக்கோம். பார்த்தீங்களா, நல்லா ரெடிஷா சூப்பரா வரும். இஞ்சி பூண்டு விழுது போட்டு முன்னாடி நான் போட்டேன். ஆக்சுவலாக தக்காளிக்கு முன்னாடி கூட போடலாம். நம்ம வெங்காயம் போட்டு வந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் உடனே கூட போடலாம். ஆனால் நான் வந்து தக்காளி போட்டு தக்காளி கொஞ்சம் மசிஞ்சதுக்கப்புறம் போட்டிருக்கேன். நீங்க எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. காரம் வந்து உங்க அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துறேன். இதுல வந்து மல்லித்தூள் எதுவுமே நான் சேர்த்தல. வெறும் தனி மிளகாத்தூளும் நான் பிரியாணி அரைச்சி வச்ச மசாலாவும் தான் சேர்த்திருக்கேன். இது வந்து நல்லா வாங்கிட்டோம். உங்களுக்கு சப்போஸ் பிரியாணி மசாலாவோட ரெசிபி வேணும்னா கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து உங்களுக்கு அது ஒரு தனி வீடியோ போடுறேன். எந்த அளவுக்கு என்னென்ன போட்டு அரைக்கணும்னு சொல்லி உங்களுக்கு அது தனியாக வீடியோ போடுறேன். இது வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நகர்ந்து நிற்கோங்க, காரம் இதாகும். இப்போ வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது நல்லா பெரிய ஸ்பூன்ல ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். நான் 3 ஸ்பூன் போடுங்க. இஞ்சி பூண்டு விழுது எந்த அளவுக்கு சேர்க்கீங்களோ அந்த அளவுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இஞ்சியும் பூண்டும் ஜீரண சக்திக்கு வந்து ரொம்ப நல்லது. நல்லா சேர்த்துக்கோங்க. வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டதுக்கு அப்புறம் வந்து அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நீங்க வந்து கொஞ்சம் லோ ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போற வரைக்கும் கொஞ்சம் லோ ஃபிளேம்ல வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது அடி பிடிக்காது. இது வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்படி நல்லா கை விடாம கிளறிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து அடி பிடிக்காது. பார்த்தீங்களா, நல்லா ரெடிஷா இருக்கு மசாலா. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இஞ்சி பூண்டு விழுது பச்சை மசாலா போயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி மிக்ஸி ஜார்ல போட்டு அடிச்சு எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்க்க போறோம். இப்போ வந்து அரைச்சிட்டோம். இதை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்க முதலே அரைச்சு வச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். முதலே அரைச்சு வச்சீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து அரைச்சு வச்சீங்கன்னா கசப்படிச்சிரும். அப்புறம் கசப்படிச்சு பிரியாணியே டேஸ்ட் இல்லாம போயிடும். நீங்க வந்து தாளிச்சு கரெக்டா வணக்கும் போது நீங்க வந்து அரைச்சுக்கோங்க மிக்சியில. இல்லாட்டி வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா இது வந்து லோ ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. அதுக்குள்ள இஞ்சி பூண்டு விழுது ஒட்டிக்கிச்சு. ஆனா ஒன்னும் ஆகல, மாண்டல. பாத்தீங்கன்னா கலர் அப்படியே தான் இருக்கு, மாண்டாது. லோ ஃபிளேம்ல தான் நம்ம வச்சுக்கணும். இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா சேர்த்துக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது கொஞ்சம் விட்டாலும் வந்து நமக்கு கசப்படிச்சிரும். ஏற்கனவே வந்து நீங்க அரைச்சு வச்சிட்டீங்கன்னா கசப்படிச்சிரும். கரெக்டா நீங்க இந்த மசாலா வந்து மசாலா போட்டுட்டு இதை சேர்க்கும் போது இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும் போது நீங்க அரைச்சுக்கோங்க. அப்பதான் வந்து கரெக்டா இருக்கும். இதுதான் மெயின் இன்கிரீடியன்ஸ். இதை மட்டும் மறந்துடாதீங்க. சின்ன வெங்காயம் அரைச்சு வச்சு நீங்க போட்டீங்கன்னா கசப்படிச்சிரும், பிரியாணி நல்லா இருக்காது. அதை மட்டும் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. பாத்தீங்கன்னா அடி பிடிக்கல, நல்லா இருக்கு. இதோ தெரியுதா உங்களுக்கு? மசாலா வந்து சூப்பரா வரும்.
நல்லா தம் பிரியாணி சிக்கன் பிரியாணி வந்து அவ்வளோ செமையா இருக்கும். இது நல்லா பச்சை வாசம் போகட்டும். கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ அடி பிடிக்கும் நல்லா இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டுருக்கோம். அதனால வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லையோ இல்லை லோ ஃப்ளேம்ல கூட வச்சு இந்த மசாலா வேகட்டும், ஒரு பச்சை வாசம் போகட்டும். இதுக்கு அடுத்தது வந்து நம்ம இப்போ வந்து புதினா போட்டுக்கலாம். புதினா போட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். 1.5 கைப்பிடி போட்டேன். மீதி நான் எடுத்து வச்சிருக்கேன் கடைசியில் போட்டுருக்கு. இது வந்து கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டுக்கிறேன். ஏன் நான் இதை கடைசியில் போடுறேன்னா, நீங்க வந்து முதலே போட்டுக்கலாம். ஆனால் முதலே போடுறதுனால போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கடைசியில் சேர்க்கறேன்னா கொஞ்சம் வாசனை வந்து மசாலா சேர்த்ததுக்கு அப்புறம் இது சேர்த்தோம்னா இன்னும் நல்லா கமகமான்னு இருக்கும் நம்ம செய்யும்போது. ஏன்னா எல்லா மசாலாவுடைய பச்சை வாசமும் போய் இது நம்ம போடும்போது இன்னும் நல்லா வந்து எடுத்து கொடுக்கும். புதினாவோட வாசமும் மல்லியோட வாசமும் நல்லா எடுத்து கொடுக்கும். இது வந்து இப்படி சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக வரும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த பிரியாணியோட மசாலா வந்து நல்லா திக்கா ரெடி ஆயிட்டு இருக்குது. இது கூட நீங்க சிக்கன் போட்டு வேக வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லா இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்றேன், நம்ம வந்து எந்த டம்ளர்ல நீங்க வந்து அரிசி அளக்குறீங்களோ அதே டம்ளர்ல வந்து பாஸ்மதி ரைஸ்க்கு 2 டம்ளர் தண்ணி வந்து ஊத்துவேன். நான் வந்து அப்படிதான் ஊத்திக்குவேன். எந்த டம்ளர்ல வந்து அரிசி அளக்கணும் அதே டம்ளர்ல வந்து 2 டம்ளர் தண்ணி வந்து ஊத்திக்குவேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி கணக்குல ஊத்திக்கிட்டீங்கன்னா இந்த பிரியாணி வந்து சூப்பரா வரும். நீங்க வந்து எந்த இதுவுமே செய்ய வேண்டியதில்லை. கொதிக்கிறப்பவும் தம் போடுறப்பவும் பக்குவத்தை மட்டும் பார்த்து கவனமா பண்ணுங்க. மீதி இப்படி எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. சூப்பரா இருக்கும் பிரியாணி. இப்போ வந்து பச்சை வாசம் போய் மசாலா நல்லா இதா இருக்கு. இப்போ வந்து நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். நான் வந்து 1 கிலோ சிக்கன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இந்த 1 கிலோ சிக்கன் வந்து நான் போட போறேன். அப்படியே நீங்க சேர்த்துக்கலாம். நீங்க வந்து சிக்கன் வாங்கும்போது நல்லா சிக்கன் வந்து நல்லா பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா கழுவி இது பண்ணிக்கோங்க. நல்லா கழுவிட்டு நீங்க போட்டீங்கன்னா சிக்கன் வந்து சூப்பரா இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் வந்து 1 கிலோ சிக்கன் சேர்த்திருக்கேன். 1 கிலோ ரைஸுக்கு 1 கிலோ சிக்கன் வந்து நீங்க சேர்த்துக்கோங்க. அப்பதான் வந்து நமக்கு ரைஸ்க்கான இதுவும் சிக்கனுக்கும் கரெக்டா இருக்கும். இல்லாட்டி சாதம் நிறைய இருக்கும், அதாவது ரைஸ் நிறைய இருக்கும் பிரியாணி, அப்புறம் வந்து சிக்கன் பத்தாம போயிடும். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு நல்லா மசாலா ஊட்டிச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சிக்கன்ல இருந்து தண்ணி வரும். அந்த சிக்கன்ல இருந்து தண்ணி வந்து அதுலயே வேகும், கிரேவி ஆட்டம் அது வேகட்டும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியை பார்த்துட்டு நம்ம அளவு ஊற்றிக்கலாம். இதுல இருந்து எவ்வளவு தண்ணி வருதுன்னு பாருங்க. இப்படி தம் பிரியாணி செய்யும்போது நீங்க வந்து அந்த கணக்கு கூட வைக்க தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து தண்ணி எப்போ போல 1 2 ஊத்திக்கலாம். ஏன்னா நம்ம இறக்குற பக்குவத்தை நான் கரெக்டா உங்களுக்கு சொல்லி தரேன். அந்த பக்குவத்துல இறக்கி தம் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டா இருக்கும். நம்ம வந்து நீங்க ஜாஸ்தியா தண்ணி ஊத்திட்டீங்கன்னா சாதம் வந்து குழஞ்சிரும், பிரியாணி வந்து குழஞ்சிரும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு பக்குவம் கரெக்டா சொல்றேன். சப்போஸ் உங்களுக்கு செய்ய தெரியல அப்படின்னா இந்த வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு இன்கிரீடியன்ஸ் நான் எப்படி சேர்த்தணும் அதே மாதிரி சேர்த்துங்க, உங்களுக்கு கரெக்டா வரும். அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி விடும். கொஞ்சம் லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஒரு அளவுக்கு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி மூடி வச்சுக்கலாம். வேகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்க, சிக்கன் நல்லா இதாயிடுச்சு. இந்த பச்சை மிளகா உள்ள போட்டு இல்லையா, அந்த பச்சை மிளகா மட்டும் உடையாம கிளறுங்க. இல்லாட்டி வந்து காரம் ஓவர் ஆயிரும். அது மட்டும் எப்பவுமே கிளறும்போது கொஞ்சம் நவுத்தி விட்டுக்கோங்க. காரம் ஒரு வேளை உங்களுக்கு உடஞ்சிரும் தோணுச்சுன்னா எடுத்து கூட வெளியே போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து வணக்கும் போது அது இறங்கி இருக்கும். அதோட டேஸ்ட் வந்து நல்லா வேகும். இப்போ வந்து பாத்தீங்களா எந்த அளவுக்கு வந்து சிக்கன் கூட வந்து மசாலா வந்து நல்லா ஒட்டி இருக்கு. இப்போ வந்து இந்த சிக்கன் வேகக்கான உப்பு போட்டுக்கலாம். சிக்கன் வேகக்கான உப்பு போடுறேன். உப்பு மட்டும் அளவளவு போடுங்க. நான் உங்க உப்பு எவ்வளவு போடணுங்கிற இது வந்து நான் சொல்றேன். கண்டிப்பா நீங்க டேஸ்ட் பாருங்க. டேஸ்ட் பார்த்துட்டு கடைசியா உப்பு வந்து ஃபைனலா டேஸ்ட் பாருங்க. பார்த்துட்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் சிக்கன் வேற அளவளவா தான் போடுறேன். நீங்க அந்த அளவே போட்டுக்கோங்க. இது வந்து நான் 1 கிலோ சிக்கனுக்கான மசாலா தான் சேர்த்திருக்கேன். நீங்க வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க சிக்கன் பிரியாணி செய்றீங்களோ அந்த அளவுக்கு குவான்டிட்டி வந்து இதுலயே டபுளா பண்ணிக்கோங்க. 2 கிலோ செய்றீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து 2 ஸ்பூன் மிளகா போட்டுருக்கேன். 4 ஸ்பூன் மிளகா தாராளமா போடலாம். நீங்க அது வந்து மிடிலான காரம் தான் வரும். ரொம்ப டல்லாவும் இருக்காது, ரொம்ப சுருக்குன்னு இருக்காது. ஓரளவுக்கு நமக்கு வந்து காரம் வந்து பிரியாணிக்கு கரெக்டான அளவு இருக்கும். கரெக்டான அளவு இருக்கும். வந்து இதை நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி வச்சு வேக விட்டுலாம். சிக்கன் நல்லா வந்து தண்ணி விடும். அது வரைக்கும் வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு.
பார்த்தீங்களா, நம்ம வந்து மசாலால தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாம இருந்தோம். நம்ம பொடி மட்டும் தான் போட்டோம். கிளறும் போது பிரிஞ்சு பார்த்தீங்களா, நல்லா மசாலா வந்து நல்லா இதாயிடுச்சு. சிக்கனுடைய தண்ணி விட்டு நமக்கு வந்து மசாலா இந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்கு. வந்து நல்ல மசாலா ஊற்றிச்சு. நான் வெறும் உங்களுக்கே தெரியும், நான் வெறும் மிளகாத்தூளும் பிரியாணி மசாலா நாங்க அரைச்ச மசாலா மட்டும் தான் போட்டேன். இந்த அளவுக்கு கலர் வந்திருக்கு. நீங்க நான் தனி மிளகாத்தூள் போட்டேன், காஷ்மீரி மிளகாத்தூள் கூட போடல. இந்த அளவுக்கு கலர் வந்திருக்கு. இது வந்து நல்ல பிரியாணி வந்து கலர் கொடுக்கும். நம்ம வெங்காயம் வணக்கணும் இல்லையா, அது வணக்கின பக்குவம் தான் இவ்வளவு கலர் வந்திருக்கு. அதே மாதிரி நீங்க வீட்டுல அரைச்ச மசாலா போடுங்க, கண்டிப்பா டேஸ்ட் சூப்பரா வரும். இந்த சிக்கன் வேகணும் இல்லையா, அதுக்காக வந்து நான் வந்து தண்ணி ஊற்றி பிரியாணிக்கு நம்ம அரிசி என்ன அளவு போட்டோமோ அதுக்கான தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். சிக்கனுக்கு தனியா தண்ணி தேவையில்லை. தயவு செய்து தண்ணி அதிகமா ஊற்றி குழைய வச்சிடாதீங்க பிரியாணியை. நான் சொல்ற அளவு தண்ணி மட்டும் ஊற்றுங்க போதும். நம்ம வந்து இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கேன். நான் வந்து கணக்கு எடுத்து வச்சிருக்கேன். அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் இதுல வந்து இந்த சொம்புல வந்து 3 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன் 1 கிலோ ரைஸ்க்கு. இது வந்து ஏன் நான் இதுல 3 சொம்பு ஊற்றிருக்கேன்னா, நான் போடுற டம்ளரோட அளவு இருக்கு இல்லையா, அதுல ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணிங்கிற பக்குவத்துக்கு இந்த சொம்புல வந்து 3 சொம்பு தண்ணி ஊற்றினா 1 கிலோ ரைஸ்க்கு வந்து கரெக்டான அளவு. இந்த அளவு தான் நான் சேர்க்கறது. நீங்க வந்து உங்களுக்கு என்னோட அளவு தெரியாது இல்லையா, அதனால வந்து நீங்க எந்த டம்ளர்ல வந்து அரிசி அளக்குறீங்களோ இல்ல ஒரு பவுல் அளக்குறீங்களோ அதே பவுல்ல வந்து ஒரு பவுலுக்கு 2 பவுல் தண்ணி ஊற்றிக்கோங்க. எப்பவுமே அது மட்டும் மறந்துடாதீங்க. நம்ம ரைஸ்க்கான தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். நம்ம வேற எதுக்கான தண்ணி நம்ம ஊற்ற தேவையில்லை. சிக்கனுக்கு தனியாக தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சிக்கன் வந்து தானாவே தண்ணி விடும். அப்போ வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நீங்க வந்து சிக்கனுக்கான தண்ணி ஊத்தாதீங்க. ரைஸ்க்கு என்ன தண்ணி அளவோ அது மட்டும் ஊற்றினா போதும். அதுவும் ஒரு ரைஸுக்கு ஒரு டம்ளர் ரைஸுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். கரெக்டான பக்குவம் இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் மூடி போட்டு நல்லா கொதி விடுங்க. நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். திறந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நுர வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நல்லா கொதிக்கணும். ஒரு தடவை இடையில இடையில ஒவ்வொரு தடவையும் வந்து திறந்து விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும், இந்த பிரியாணி வந்து நான் ரெடி பண்றதுக்கு எல்லா ஹெல்ப்பும் என் பசங்க தான் செஞ்சாங்க. எனக்கு கூட என் பையன் பெரிய பையன் இருக்கான். அவன் வந்து எனக்கு இதுல மல்லி, கொத்தமல்லி, வெங்காயம் உரிச்சு தரதுல இருந்து எல்லா வேலையும் அவன் தான் செஞ்சான். சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா ஹெல்ப் பண்ணான். பிரியாணி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சமைக்கும் போது எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான். ஆனா இப்போ பிரியாணியும் செய்யறோம்னு இன்னும் நல்லா ஹெல்ப் பண்ணான். எப்பவுமே பிரியாணி செய்யும்போது நல்லா ஹெல்ப் பண்ணுவான். நல்ல பையன். சரி, இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு நல்லா. வந்து இது வந்து நல்லா பொல பொலன்னு நல்லா கொதிக்கணும். இந்த அளவு கொதிக்கிறது பெருசு இல்லை, இன்னும் கொஞ்சம் நல்லா பொல பொலன்னு கொதிக்கணும். அப்பதான் வந்து நமக்கு வந்து சிக்கனும் நல்லா வெந்து வரும். நமக்கு வந்து தம் போடுறப்ப உங்களுக்கு வந்து தண்ணி அதிகமா இருக்காது. ரைஸ் போட்டதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சிக்கன் வேகிறது வந்து கரெக்டா இதுல ஒரு அரை வேக்காடுல இருந்து முக்கால் வேக்காடு வந்து இதுல வெந்துடணும். இந்த தண்ணி கொதிக்கும் போதே வெந்துடணும் சிக்கன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தம் போடுறோம் இல்லையா, அரிசி போடுறோம் இல்லையா, அரிசி போட்டு அந்த அரிசியில வந்து தண்ணி ட்ரை ஆகிறதுக்குள்ள வந்து முக்கால் வேக்காடு வெந்துரும். இதுல அரை வேக்காடு வெந்துரும், அதுல ஒரு முக்கால் வேக்காடு வெந்துரும். நம்ம தம் போடுறோம் இல்லையா, அதுல வந்து முழு வேக்காடு சிக்கன் வெந்துரும். பீஸ் உடையாம சூப்பரா வரும். பொல பொலன்னு நல்லா வந்து பீஸ் வந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகாது, சூப்பரா இருக்கும். கரெக்டா அந்த பக்குவத்துல மட்டும் நீங்க வெந்து எடுத்தீங்கன்னா போதும். நல்லா கொதிக்கிறது பாருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற அளவுக்கு நீங்க விடணும். இப்போ பாத்தீங்கன்னா சிக்கன் இருங்க காமிக்கிறேன் நான். சிக்கன் வந்து நல்லா ஓரளவுக்கு பக்குவம் அரை வேக்காடு வந்துருச்சு. இன்னொரு முக்கால் வேக்காடு வந்துருச்சுன்னா நல்லா இதா இருக்கும். ஒரு அரை வேக்காடு ஆயிடுச்சு. உங்களுக்கு சிக்கன் பார்த்தாலே தெரியும். பாருங்க, சிக்கனோட கலர் வந்து நல்லா மாறி வந்துருக்கு. மசாலா நல்லா ஒட்டும். இந்த மசாலா மட்டும் நீங்க சேர்த்தனா போதும், வேற எந்த மசாலாவும் சேர்க்கணுங்கிற அவசியமே இல்லை. பாத்தீங்கன்னா நல்லா தள தள தளன்னு வருது. நல்லா வந்து கலர் வரும் பிரியாணி. நீங்க வந்து தனியாக கலர் பொடி எதுவும் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ வந்து இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதி வருது. இப்போ வந்து உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு இந்த சிக்கன்லயும் உப்பு பிடிக்கும். அதே நேரத்துக்கு வந்து நம்ம ரைஸுக்கு வந்து உப்பு எப்படி இருக்கணும்னு சொல்லிடுறேன். வந்து உப்பு இதுல வந்து ரொம்ப கம்மியா இருக்கு.
நான் வந்து இப்போ இந்த அளவுக்கு உப்பு போடுறேன். நீங்க உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு கூட உப்பு போடுங்க, ரொம்ப ஜாஸ்தியாக போடாதீங்க. உப்பு வந்து லைட்டா கரிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் எச்சா இருக்கணும், கம்மியா மட்டும் இருக்கக்கூடாது. உப்பு ஒரு கல் எச்சா இருக்கும். உப்பு நம்ம வந்து டேஸ்ட் பண்ணும்போது உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும் இந்த தண்ணியில உப்பு போடும்போது. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பதான் வந்து உங்களுக்கு ரைஸ்ல வந்து கரெக்டா தண்ணியில இந்த அளவு இப்போ வந்து உப்பு கரிக்கல அளவாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் உப்பு போடுறேன். உப்பு ஜாஸ்தியா போறேன்னு நினைச்சுக்காதீங்க, இது கல் உப்புங்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியும். ஆனா வந்து நீங்க உப்பு வந்து நல்லா கொஞ்சம் கரெக்டா இதுல வந்து உப்பு கரெக்டா போட்டீங்கன்னா பிரியாணி வந்து நீங்க சாப்பிடும்போது உப்பு பத்தாம போயிடும். அதனால வந்து இதுல உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி போட்டீங்கன்னா மட்டும் தான் நீங்க வந்து பிரியாணி சாப்பிடும்போது பர்ஃபெக்டான உப்பு வந்து டேஸ்ட் கரெக்டா இருக்கும். பிரியாணியில உப்பு மட்டும் கம்மியாயிடுச்சு டேஸ்ட் வந்து நமக்கு தெரியவே தெரியாம போயிடும். உப்பு மட்டும் கரெக்டா பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்போட டேஸ்ட் வந்து ஒரு கல் உப்பு அதிகமா இருக்கும். இது கரெக்டா இருக்கும். நல்லா கொதிச்சிருக்கும். சப்போஸ் இப்போ நம்ம வந்து போட்டது வந்து பத்தலைனா கூட ரைஸ் போட்டுட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. இது நல்லா கொதிக்கதும். இப்போ வந்து நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். ரைஸ் வந்து நல்லா ஊறிடுச்சு. நல்லா வடிச்சிட்டு சுத்தமா தண்ணியே இல்லாம ரைஸ் போடுங்க, தண்ணியோட போட்டாதீங்க. இது வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு ரைஸ். இப்போ வந்து நம்ம ரைஸ் வந்து நல்லா தண்ணி வடிச்சிட்டு அப்புறம் தான் போடணும். இப்படி நல்லா வடிச்சிட்டு சுத்தமா தண்ணி வடிச்சிட்டு போடுங்க. தண்ணியோட போட்டீங்கன்னா இப்போ பிரியாணியில வந்து தண்ணி அதிகமாகி ரைஸ் குழஞ்சிரும். அதனால வந்து தண்ணி வந்து கரெக்டாக போடுங்க. நல்லா ரைஸ் போட்டுட்டு இப்படி வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் என்ன இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு உப்பு டேஸ்ட் வந்து தெரியாம கூட போகலாம். அதனால நல்லா கொதி வரும்போது அந்த கொதி வர இடத்துல இப்படி தெளிவா இப்படி தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பு டேஸ்ட் பாருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு தெரியும் உப்போட கரெக்டான அளவு. இப்போ வந்து உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, நம்ம கொஞ்சம் எச்சா போட்டுக்கலாம். நீங்க இந்த மாதிரி ரைஸ் சேர்த்ததுக்கு அப்புறம் கல் உப்பு சேர்த்த வேண்டாம், இந்த மாதிரி சால்ட் உப்பு கூட சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியும். சீக்கிரமா கரைஞ்சிரும். ஏன்னா ரைஸ் போட்டோம் இல்லையா, டைம் இருக்காது. அதனால வந்து இப்போ வந்து இப்போ போட்டுக்கிறது நல்லது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டீங்கன்னா தான் உப்பு வந்து நமக்கு வந்து தெரியும். இல்லாட்டி உப்பு நல்லா ஒட்டாது. நல்லா தள்ளி விட்டுட்டு இப்போ வந்து கரெக்டான அளவு உப்பு இருக்குது. இன்னும் கொஞ்சம் உப்பு பத்தல, அதனால சேர்த்திருக்கேன். ஏன்னா கரெக்டான அளவுக்கு தான் பிரியாணி வேகும்போது கரெக்டாக இருக்காது. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. சட்டுக்கை யூஸ் பண்ணுங்க. தயவு செய்து வந்து வேற எந்த கரண்டி யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணீங்கன்னா ரைஸ் வந்து உடஞ்சிரும். நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு லெமன் எங்க இருக்கா? நான் வந்து லெமன் வந்து ஒன்று புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து ஒரு லெமன் புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கிலோக்கு வந்து ஒரு லெமன் போடலாம், ஹாஃப் லெமன் போடலாம். புளிப்பு டேஸ்ட் பார்த்துட்டு வேணா போட்டுக்கோங்க. வந்து விதையை வடிச்சிட்டு நான் ஊற்றிக்கிறேன். இந்த லெமன் எதுக்காக போடுறேன்னா புளிப்புக்காக மட்டும் போடுறதில்ல, பிரியாணில வந்து எல்லா டேஸ்ட்டும் கலந்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும். ஆனா இதுல ஏன் நம்ம வந்து லெமன் ஊத்துறோம்னா இந்த சிக்கன் இருக்கு இல்லையா, சிக்கன் பீஸும் உடையாது, ரைஸும் உடையாது, முழுசா வரும். அதுக்காக தான் நம்ம போடுறது. இது லெமன் ஊத்திட்டு நீங்க நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இது வந்து கொதிக்கட்டும், நல்லா மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரைஸ் போட்டு பாருங்க, தண்ணி இருக்குது. இது ரைஸ் பார்த்தீங்களா, ரைஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கு. நல்லா ஃபர்ஸ்ட் வந்து ரைஸ் போட்ட உடனே ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வேக்காடு வெந்துரும். தெரியும் உங்களுக்கு, நல்லா ஊறி இருக்கு ரைஸ். இங்க பாருங்க உடையுது. இப்போ வந்து கொஞ்சம் நீளமா இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தி ஒரு 2 வேக்காடு இதுலயே வெந்துரும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். தண்ணி வந்து அளவா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி. இப்போ நான் போட்டது வந்து தண்ணி கரெக்டாக இருக்குது. ஒரு டம்ளர் ரைஸுக்கு 2 டம்ளர் தண்ணி போட்டது கரெக்டான அளவு. பாருங்க எவ்வளோ இதா இருக்கு மசாலா. வேற எந்த மசாலாவும் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். இது லைவா வந்து நான் அப்படியே செஞ்சிருக்கேன். வேற எந்த மசாலாவும் நான் சேர்க்கல. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம சேர்த்துனது வந்து வெறும் மிளகாத்தூள் தான், பிரியாணி மசாலா நாங்களே அரைச்சது தான். இங்க பாருங்க எந்த அளவுக்கு மசாலா இதா இருக்கு, சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கட்டும். உப்பு டேஸ்ட் மட்டும் நீங்க கடைசியா ஒரு தடவை இந்த மாதிரி ரைஸ் போட்டதுக்கு அப்புறம் செக் பண்ணிக்கோங்க. மறக்காம இதை செக் பண்ணிட்டு மூடி வச்சுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கொதிக்கு வந்து நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு வேக விட்டுட்டு ரெண்டாவது கொதி நம்ம எடுத்து மூடி வைக்கணும் இல்லையா. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேம்லயே வைக்க வேண்டாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டீங்கன்னா தான் கரெக்டா இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் நம்ம திறந்து பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நேரம் விட்டுட்டீங்கன்னா அடி பிடிச்சிரும். இல்லைன்னா தண்ணி வத்திருச்சுன்னா நம்ம தம் போடுறது தண்ணி பத்தாம போயிடும். அதனால கரெக்டா 5 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். அடிக்கடி சப்போஸ் உங்களுக்கு டவுட் இருந்தா அடிக்கடி திறந்து பார்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்ல. இப்போ கரெக்டா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திறந்து பார்க்கலாம். பாத்தீங்களா, ரைஸ் நல்லா மேலே வந்திருக்கு, தண்ணி குறைஞ்சிருக்கு. ரொம்ப தண்ணி குறைய விட்டுறாதீங்க. நீங்க வேற எந்த கரண்டியில வந்து நீங்க கலர்னீங்கனாலும் ரைஸ் வந்து உடஞ்சிரும், அப்புறம் வந்து குழஞ்ச மாதிரி ஆயிடும். இப்போ வந்து ஒரு நீளம் வந்துருச்சு பாத்தீங்களா. நம்ம ரைஸ் வந்து போட்டதை விட ஒரு வேக்காடு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தம் இப்பவே கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு கரெக்டா 15 மினிட்ஸ் வந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் தம் போடுங்க. அப்பதான் கரெக்டா இருக்கும். இப்போ வந்து இது தண்ணி இந்த அளவுக்கு இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் கூட வத்த விட்டுக்கலாம், இல்லைன்னா இதுவே போதும். இந்த அளவுக்கு மேல தண்ணி இருக்கு பாத்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்ல விட்டுட்டு நீங்க ஒரு 15 நிமிஷம் வேக்காடு விடுங்க. 15 நிமிஷம் வந்து தம் போட்டு வைங்க. சூப்பரா பிரியாணி ரெடி ஆயிரும். இதுதான் தம் போடுற பக்கம். ஏன்னா நீங்க புதுசா செய்யும்போது சொதப்பிடக்கூடாது இல்லையா, அதனால வந்து ரைஸ் நல்லா மேல வந்துருச்சு, தண்ணி வந்து கம்மியா தான் இருக்கு, முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்கு, போதும். இப்போ வந்து லோ ஃப்ளேம்ல வச்சுங்க. நல்லா சுத்தமா லோ ஃப்ளேம்ல வச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடியில ஏதாவது ஒரு தோசைக்கல் இருந்ததுன்னா அஸ்லாமிங்களா. இப்போ வந்து என்ன பண்றீங்கன்னா, என் பையன் பேர் அஸ்லாமி, அவன் தான் எனக்கு கூட எல்லாம் ஹெல்ப் பண்றான் பிரியாணி செய்யும்போது. இப்போ வந்து நான் இதை வந்து மூடி வச்சுக்கிறேன். இப்போ வந்து தம் போட ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்க தம் போட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். லேட் பண்ணீங்கன்னா இதாயிடும். இப்போ வந்து நம்ம வந்து தோசைக்கல் ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சுக்கலாம். அப்புறம் அடிக்காது. தோசைக்கல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுருங்க. வச்சிங்கன்னா தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா தோசைக்கல் சூடாகி நம்ம ரைஸ் வேகும்போது இன்னும் கொஞ்சம் கிடைக்கும். நல்லா கரெக்டாக அடி பிடிக்காம தம் ஆயிடும். இது வச்சுக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமோ இல்லை ஹை ஃப்ளேமோ வச்சு தோசைக்கல் சூடாகிற வரைக்கும் வைங்க. அதுக்கப்புறம் லோ ஃப்ளேம்ல வச்சுருங்க. லோ ஃப்ளேம்ல வச்சு தம் விடுங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி வந்து தம் போடும்போது வெயிட் ஏதாவது மேலே வைக்கணும். நான் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது அரைப்போம் இல்லையா, அந்த கல்லை வந்து நான் வெயிட்டுக்கு வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வெயிட் சென்டரா வச்சிருங்க. சென்டரா வச்சிங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இல்ல தம் வந்து இதாயிரும் நினைச்சீங்கன்னா ஒரு குண்டா நிறைய தண்ணி எடுத்து மேலே வெயிட் வச்சிருங்க. அது போதும் தம்முக்கு, வேற எதுவும் தேவையில்ல. இப்போ வந்து தோசைக்கல் சூடாயிடுச்சு. சூடானதுனால நான் லோ ஃப்ளேம்ல வைக்கிறேன். ஹை ஃப்ளேம்ல மட்டும் வச்சிடாதீங்க, ரொம்ப இதாயிடும். ஓரளவுக்கு லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நீங்க வந்து தம் போட்டுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் தம் ஆச்சுன்னா போதும், கரெக்டா இருக்கும். நான் ஒரு 15 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி எப்படி பிரியாணி வந்திருக்குன்னு திறந்து காமிக்கிறேன். ஒரு 15 நிமிஷம் தம் ஆகட்டும், பார்க்கலாம். இதே அளவு போடுங்க, தயவு செய்து வேற எந்த அளவு மாத்திராதீங்க. நான் சொன்ன பக்குவத்துல வந்து கரெக்டா ஸ்டாப் பண்ணிட்டு தம் போட்டுருங்க. அப்பதான் வந்து கரெக்டா வரும். இந்த அளவுக்கு நீங்க செய்யணும். இப்போ வந்து வெயிட் வச்சாச்சு. தம் ஒரு 15 மினிட்ஸ் ஆகட்டும், லோ ஃப்ளேம்ல வைங்க. ஃப்ரெண்ட்ஸ் 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம் தம்மு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிரியாணி எங்க இருக்குன்னு தெரியலையே.
பார்க்கலாம். இப்போ வந்து பிரியாணி தயாராகிடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேற எதுவுமே போடல ஃப்ரெண்ட்ஸ், மசாலா மட்டும்தான். நல்லா ஒரு பக்கமாக எடுங்க, அப்படியே இதாக எடுத்துடாதீங்க, உடஞ்சிரும், ரைஸ் உடஞ்சிரும். அதனால பார்த்து பக்குவமாக எடுங்க. நல்லா பொல பொலன்னு வந்துருக்கு. ஒரு துளி கூட வந்து நமக்கு வந்து ரைஸும் உடையல. பீஸும் பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஓ சுடுது பாருங்க, அப்படியே உடஞ்சி வருது. என் பையன் தான் கையிலேருந்து எடுக்கிறான். பிரியாணி சூப்பராக மசாலா ஒட்டி நல்லா கலராக வந்திருக்கு. இந்த மாதிரி சூடான பிரியாணி தயாராகிடுச்சு. பாருங்க, ஒரு சைடு கூட இதாகல.
சூப்பரா இருக்குமா?
பிரியாணி வந்து தயாராகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்,
நான் சூப்பரா இருக்கு.
சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ போய் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். தம்மை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ரைஸ் கொஞ்சம் கூட உடையல ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அடியும் பிடிக்கல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அடியும் பிடிக்கல. மசாலா நல்லா வந்து ரைஸ் கூட வந்து சேர்ந்து வந்துருக்கு. இங்கே பாருங்களேன், சிக்கன் பீஸ் எல்லாம் நல்லா உடையுது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா பூ போல வெந்திருக்கு. வெந்துட்டே இருக்கு, சூடாக இருக்கு.
செமையா இருக்குமா?
இங்கே பாருங்க, அப்படியே இதாகி வருது, பூ போல இருக்கும். என் பையன் தான் தொட்டு பார்க்குறான். அந்த சூடான பிரியாணி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி வந்து தயாராகிடுச்சு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ ஒரு 1 kg biryani செஞ்சிருக்கேன். நான் போடும்போது ரைஸ் எவ்வளோ இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ பார்த்தீங்களா, நல்லா வந்து பெருக்கமாய் வந்திருக்கு. நீங்கள் வந்து தம் பிரியாணி செஞ்சீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா பெருக்கமாய் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய் பண்ணுங்க. பிரியாணி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சண்டே ஸ்பெஷலாக நான் சூப்பரான சிக்கன் பிரியாணி, அதுவும் தம் பிரியாணி வந்து நான் செஞ்சிருக்கேன் வீட்டு மசாலால. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். என்னோட சேனலுக்கு மறக்காம லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.